ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்கணுன்னா, ரெண்டு டாப்பு ஒரு பேண்ட்டு தைக்கிறது. நார்மல் பேண்ட்டு தான், கேதரிங் கிடையாது. பேண்ட்டு முடிச்சாச்சு. அடுத்தது டாப் எடுத்திருக்கோம். அந்த ஒரு பேண்ட்டு தைச்சோம்ல, அதில் இருக்கிற மீதி பீஸ் வச்சு ரெண்டு டாப்புக்கும் ஒரு சின்ன சின்ன மாடல் தான். ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் லென்த்து கம்மியாக தான் இருந்துச்சு டாப்பு கிளாத்து. அதுலேருந்து கொஞ்சம் கம்மியான அளவில் து துணி எடுத்து ரெண்டு டாப்புக்கும் டிசைன் பண்ணுறதுக்காண்டி எடுத்திருக்கேன். ஒரு டாப்பில் கொஞ்சம் லென்த்து ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் வச்சேன். இன்னொரு டாப்பில் வந்து ஆஃப் ஸ்லீவ் தான். அதில் வந்து ஒரு மாடல் இல்லை. இது வந்து நெக்குக்கு எடுத்திருக்கேன். கேன்வாஸ்லாம் வைக்கலை, கேன்வாஸ் வச்சு திருப்ப வேண்டியது இல்லை. நான் வந்து கேன்வாஸ் இல்லாமலே நான் வந்து ஒரு டிசைனு சிம்பிளாகவும் இருக்கும், கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். லைனிங் ஏற்கனவே பதிச்சு கலர் நூல் போட்டு அடித்ததுனால அந்த மார்க் வந்து வெளியில் தெரியுதுங்களா. இப்போ அந்த அந்த மார்க்கை தள்ளி ஒரு அரை ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு ஒரு தையலை போட்டு கட் பண்ணி திருப்பிட்டு மேலே ஒரு தையலை போட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு பிளாக்கு டிசைன், அவ்வளோதாங்க. நெக்கு டிசைன்னு முடிஞ்சிச்சு. இந்த சுடி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து டாப் ஒன்று, இது ரெண்டாவது டாப் எடுத்திருக்கேன். இந்த டாப்புக்கு வந்து இதுக்கு ஒரு சின்ன நெக்கு டிசைன் மட்டும்தான். இதுக்கு ஸ்லீவுக்கெலாம் எதுவும் கொடுக்கல. நெக்கு டிசைனும் கொஞ்சம் நாட்டு வைப்போம்ல, நாட்டில் அந்த கொஞ்சம் இருக்குல்ல, அதில் ஒரு சின்ன மாடல். ஏன்னா இது அந்த பிளாக் வந்து காட்டனு, இது வந்து சிந்தட்டிக், கொஞ்சம் வலுவலுன்னு இருக்குது. அதனால் வந்து பின்னு போட்டு தான் நான் வந்து கழுத்து திருப்ப வேண்டியதாச்சு. நெக்குக்கு வந்து ஸ்டார் நெக் வச்சு அதில் ஒரு சின்ன டிசைன். சிம்பிளான வேலை தாங்க. ரொம்ப எல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் நெக்கு டிசைன்லாம் பண்ண மாட்டேன். அப்படியும் பண்ணுவேன், நிறைய ஒர்க் வச்சு பண்ணுவேன். இருந்தாலும் சிம்பிளான ஒர்க்கு தான், டக்குன்னு முடிகிற மாதிரி தான் பா பண்ணுவேன். இது வந்து நாட்டுக்கு கொஞ்சம் பின்னாடி வைக்கிறோம்ல, கயிறில் வைக்கிற கொஞ்சம் அடிச்சு இதை அப்படியே வச்சு திருப்பணும். ஏற்கனவே நீங்கள் இந்த வீடியோலாம் பார்த்துருக்கலாம். நிறைய வந்து யூடியூப்பில் நிறைய பேர் போடுறாங்க, நானும் போட்டிருக்கேன். அது இன்னொரு டாப்புக்கு வந்து அது சாதாரணமாக எப்பயும் போல் வைக்கிற நாட்டு தான் வச்சேன். இதுக்கு கொஞ்சம் அதே ஒரே டைப்பில் வேண்டாமேன்னு சொல்லிட்டு இன்னொரு டைப்பில் போடலாமேன்னு போட்டிருக்கேன்.
ரெண்டு டாப்பு ஒரு ஃபேண்ட்டுக்கு அந்த ஃபேண்ட்டு கிளாத்தே வச்சு ரெண்டு டாப்புக்கும் கொஞ்சம் டிசைன் கொடுக்கணும். அது மாதிரி நாட்லேயும் வந்து கொஞ்சம் அதே கலரில் வந்தால் நல்லா இருக்குமேன்னு கொஞ்சம் எடுத்து போட்டிருக்குங்க. சிம்பிள் தான், சிம்பிளான டிசைன் தான். ரொம்ப சிக்கனமான துணிங்க தான். நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பிடிச்சிருக்குங்களா? இப்போ சைடு ஜாயின் பண்ணி கை ஏற்றி சைடு ஜாயின் பண்ணி பாட்டம் மடித்து ஃபினிஷுங்க. பாட்டம் மடிச்சிட்டோம்னா ஃபினிஷு, அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வீடியோ எடுத்து போடுறோம். அதனால் கொஞ்சம் வீடியோ பாருங்கள், பாதியில் ஸ்கிப் பண்ணி பார்க்க வேண்டாம். கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Video ஃபுல்லாக பார்த்த சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ்க்கு thanks. Bye.